வாங்க, இன்னைக்கு நாம எலக்ட்ரானிக்ஸ் உலகத்துல ஒழிஞ்சிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான ஆனா பலருக்கும் தெரியாத ஒரு ஹீரோ பத்தி பார்க்க போறோம். அதோட பேரு தான் கெப்பாசிட்டர்.
சரி வாங்க, இந்த விஷயத்த ஒரு சின்ன கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நீங்க எப்பவாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, ஒரு கேமரால இருக்கிற சின்ன பேட்டரி எப்படி கண்ண பறிக்கிற மாதிரி அவ்ளோ பிரகாசமான ஃபிளாஷ் லைட்ட ஒரே நொடியில உருவாக்குதுன்னு? அந்த பேட்டரியால மட்டும் இவ்ளோ சக்தியை இவ்ளோ வேகமா கொடுக்கவே முடியாது. அப்போ இதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் என்ன?
இதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். மின்சாரத்தை ஒரு அணைக்கட்டு மாதிரி தேக்கி வச்சு தேவைப்படும்போது மொத்தமா திறந்து விடுற ஒரு சின்ன பாகம்தான் இதுக்கு காரணம்.
சரி வாங்க, கொஞ்சம் டீப்பா போலாம். நம்ம பேசிட்டு இருக்கிற அந்த ஹீரோவோட பேரு தான் கெப்பாசிட்டர். இத சிம்பிளா சொல்லணும்னா மின்சாரத்துக்கான ஒரு சின்ன பக்கெட்னு நினைச்சுக்கோங்க. எப்படின்னா, அந்த பக்கெட்டை நம்ம மெதுவா தண்ணியால நிரப்பிட்டு தேவைப்படும் போது டக்குன்னு மொத்த தண்ணியையும் கொட்டிடலாம் இல்லையா? கெப்பாசிட்டர் கரண்ட்டுக்கு இதே வேலையை தான் செய்யுது.
ஒரு கெப்பாசிட்டரோட அமைப்பு நீங்க நினைக்கிறத விட ரொம்ப ரொம்ப சிம்பிள். சொல்லப்போனா நீங்க கூட ஒன்னு உருவாக்கலாம். எப்படின்னா, முதல்ல ஒரு கரண்ட்டை கடத்துற மாதிரி ஒரு தகடு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேல கரண்ட்டை கடத்தாத ஒரு பொருள், அதை தான் நாம டயலெக்ட்ரிக்னு சொல்றோம், அத வைங்க. ஃபைனலா அதுக்கு மேல இன்னொரு கடத்துற தகடு. அவ்வளவுதாங்க. இந்த மூணு லேயர் தான் கெப்பாசிட்டரோட இதயமே.
ஒரு கெப்பாசிட்டரோட திறனை, அதாவது அது எவ்ளோ சார்ஜ் சேமிக்கும்னு சொல்றது தான் கெப்பாசிட்டன்ஸ். இதோட யூனிட் பேரு ஃபேரட். ஆனா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஒரு ஃபேரடுங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய அளவு. அதனால தான் நிஜத்துல நாம மைக்ரோ ஃபேரட்ஸ், பிகோ ஃபேரட்ஸ்னு ரொம்ப சின்ன யூனிட்ஸை தான் யூஸ் பண்ணுவோம்.
இப்ப இந்த ஸ்லைட பாருங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு ஒப்பீடு. பேட்டரிக்கும் கெப்பாசிட்டருக்கும் என்ன வித்தியாசம்? பேட்டரிங்கிறது ஒரு தண்ணி பைப் மாதிரி. அதுலேருந்து தண்ணி மெதுவா சீரா வந்துகிட்டே இருக்கும். ஆனா கெப்பாசிட்டருங்கிறது ஒரு பக்கெட் மாதிரி. அதுல தண்ணியை சேமிச்சு வச்சு ஒரே செகண்ட்ல மொத்தமா கொட்டிடலாம். இப்போ உங்களுக்கு அந்த கேமரா ஃபிளாஷ் ரகசியம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பேட்டரி மெதுவா அந்த கெப்பாசிட்டர் பக்கெட்டை நிரப்புது. நாம போட்டோ எடுக்க பட்டனை அழுத்துனதும் அந்த பக்கெட்ல இருக்கிற மொத்த கரண்ட்டையும் ஒரே நொடியில ஃபிளாஷுக்கு அனுப்பிடுது. கெப்பாசிட்டரோட உண்மையான மேஜிக்கே அந்த ரெண்டு தகடுக்கு நடுவுல இருக்கிற டயலெக்ட்ரிக்குங்கிற அந்த இன்சுலேட்டர்ல தான் இருக்கு. இது ரெண்டு வேலையை செய்யுது. ஒன்னு, அந்த தகடுங்க ஒன்னோட ஒன்னு ஒட்டாம ஷார்ட் சர்க்கியூட் ஆகாம பாத்துக்குது. இன்னொன்னு, இதுதான் ரொம்ப முக்கியம், கெப்பாசிட்டரோட சேமிப்பு திறனை பல மடங்கு அதிகப்படுத்துது. சிம்பிளா சொல்லணும்னா, இந்த இன்சுலேட்டர் எவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்கோ அவ்ளோ அதிகமா கரண்ட்டை கெப்பாசிட்டரால சேமிக்க முடியும்.
கெப்பாசிட்டர்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, அது எப்பவுமே ஒரே மாதிரி நடந்துக்காது. அதுக்குள்ள போற கரண்ட்டை பொறுத்து அதோட குணமே டோட்டலா மாறிடும். வாங்க, அதோட அந்த ரெண்டு முகங்களையும் இப்ப பார்க்கலாம்.
இங்க பாருங்க, டிசி கரண்ட், அதாவது ஒரே திசையில போற கரண்ட்ல கெப்பாசிட்டர் முதல்ல சார்ஜ் ஏத்துறதுக்கு கரண்ட்டை உள்ள விடும். ஆனா அது ஃபுல்லா சார்ஜ் ஆனதும் ஒரு திறந்த சுவிட்ச் மாதிரி ஆகி கரண்ட்டை ஸ்டாப் பண்ணிடும். அவ்வளவுதான், அதுக்கு மேல கரண்ட் போகாது. ஆனா ஏசி கரண்ட்ல அப்படி இல்ல. ஏசி கரண்ட் முன்னும் பின்னுமா மாறி மாறி வர்றதால கெப்பாசிட்டரும் தொடர்ந்து சார்ஜ் டிஸ்சார்ஜ்னு மாறி மாறி ஆயிக்கிட்டே இருக்கும். அதனால அது ஏசி கரண்ட்டை முழுசா தடுக்காது. ஆனா அந்த கரண்டோட வேகத்தை, அதாவது அதிர்வெண்ணை பொறுத்து ஒரு சின்ன எதிர்ப்பை மட்டும் கொடுக்கும்.
ஏசி கரண்ட்டுக்கு கெப்பாசிட்டர் கொடுக்கற அந்த எதிர்ப்புக்கு பேரு தான் கெப்பாசிட்டிவ் ரியாக்டன்ஸ். இதுல இருக்கிற ஒரே ஒரு முக்கியமான ரூல் என்னன்னா, அதிர்வெண் அதிகமாச்சுன்னா எதிர்ப்பு கம்மியாகும், அதிர்வெண் கம்மியாச்சுன்னா எதிர்ப்பு அதிகமாகும். இது ஒரு டிராஃபிக் மாதிரி யோசிச்சுக்கோங்க. ஹை ஃப்ரீக்வன்சி சிக்னல்ஸ் எல்லாம் வேகமா போற பைக் மாதிரி ஈஸியா போயிடும். லோ ஃப்ரீக்வன்சி சிக்னல்ஸ் எல்லாம் மெதுவா போற லாரி மாதிரி கஷ்டப்பட்டு போகும். இந்த ஒரு குணம்தான் ஃபில்டர் சர்க்கியூட்ஸ்ல கெப்பாசிட்டரை ஒரு கிங்கா மாத்துது.
சரி, இது வரைக்கும் கெப்பாசிட்டர்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுதுன்னு தியரி பார்த்தோம். இப்ப இந்த சின்ன பாகம் நம்மளோட இந்த டெக்னாலஜி உலகத்தை எப்படி கட்டி எழுப்பியிருக்குன்னு பார்க்கலாமா? நீங்க யூஸ் பண்ற ஒவ்வொரு எலக்ட்ரானிக் பொருளையும் இதுதான் இயக்குது. கெப்பாசிட்டரோட ரொம்பவே காமனான ஒரு யூஸ் எங்கன்னு கேட்டீங்கன்னா, அது பவர் சப்ளைல தான். நம்ம வீட்டுக்கு வர ஏசி கரண்ட்டை டிசியா மாத்தும்போது அது மேடு பள்ளமா ஒரு அலை மாதிரி தான் இருக்கும். அப்போ ஒரு பெரிய கெப்பாசிட்டர் அங்க வைக்கும்போது என்ன ஆகும்னா, அது ஒரு டேம் மாதிரி வேலை செய்யும். கரண்ட் அதிகமா இருக்கும்போது சார்ஜ் ஏத்திக்கும், கரண்ட் கம்மியாகும்போது அந்த சார்ஜை ரிலீஸ் பண்ணி அந்த பள்ளத்தை நிரப்பிடும். கடைசியில நமக்கு கிடைக்கிறது ஒரு ஸ்மூத்தான ஸ்டேபிளான டிசி பவர். உங்க ஃபோன் சார்ஜர்ல இருந்து டிவி வரைக்கும் எல்லாத்துலயும் இதுதான் நடக்குது.
சிக்னல்களை கண்ட்ரோல் பண்றதுல கெப்பாசிட்டர் ஒரு செக்யூரிட்டி கார்டு மாதிரி வேலை செய்யும். கப்ளிங்கிற வேலையில அது ஆடியோ மாதிரி நல்ல ஏசி சிக்னல்களை மட்டும் அடுத்த ஸ்டேஜுக்கு அனுப்பிட்டு தேவையில்லாத டிசி கரண்ட்டை வாசல்லயே தடுத்து நிறுத்திடும். அதே மாதிரி டீகப்ளிங் வேலையில ஒரு சிப்புக்கு பக்கத்திலே இருந்துகிட்டு பவர்ல வர சின்ன சின்ன நாய்ஸ், அதாவது எரிச்சலை எல்லாம் வடிகட்டிட்டு அந்த சிப்புக்கு தேவைப்படுற சுத்தமான கரண்ட்டை உடனேக்குடனே சப்ளை பண்ணும். ஒரு மினி பவர் பேங்க் மாதிரி. ஒரு கெப்பாசிட்டர் எவ்ளோ நேரத்துல சார்ஜ் ஆகும்னு நம்மால ரொம்ப கரெக்டா கணிக்க முடியும். இந்த குணத்தை வச்சுதான் டைமர் சர்க்கியூட்ஸ் உருவாக்குறாங்க. ஒரு லைட் விட்டு விட்டே எரியறதுல இருந்து கம்ப்யூட்டருக்கு தேவைப்படுற கிளாக் பல்ஸ் வரைக்கும் இதுதான் அடிப்படை. அதோட ஒரு இண்டக்டர் கூட கெப்பாசிட்டரை சேர்த்தா அது ஒரு குறிப்பிட்ட ரேடியோ ஸ்டேஷனை மட்டும் செலக்ட் பண்ண உதவும். நீங்க உங்க கார்ல எஃப்எம் ரேடியோவை டியூன் பண்ணும்போது உண்மையில நீங்க ஒரு கெப்பாசிட்டரோட வேல்யூவை தான் மாத்திட்டு இருக்கிறீங்க. எல்லா வேலைக்கும் ஒரே ஸ்க்ரூ டிரைவர் யூஸ் பண்ண முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் கெப்பாசிட்டரும். இந்த ஸ்லைட்ல பாக்குற மாதிரி செராமிக், எலக்ட்ரோலைட்டிக், ஃபில்ம்னு நிறைய வகைகள் இருக்கு. ஒவ்வொன்னுக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. உதாரணமா, நிறைய சார்ஜ் சேமிக்கணுங்கிற பவர் சப்ளைக்கு எலக்ட்ரோலைட்டிக் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப ஹை ஸ்பீட் சர்க்கியூட்ஸ்க்கு செராமிக் கெப்பாசிட்டர்ஸ் தான் பெஸ்ட்.
இவ்ளோ நேரம் நாம பேசுனது எல்லாமே ஒரு பர்ஃபெக்டான கெப்பாசிட்டரை பத்தி. ஆனா நிஜ உலகத்துல எதுவுமே நூறு சதவீதம் பர்ஃபெக்ட் கிடையாது இல்லையா?
ஆமா, நிஜத்துல ஒரு கெப்பாசிட்டருக்கும் சின்ன சின்ன குறைகள் இருக்கு. அதுக்குள்ளேயே ஒரு சின்ன மின்தடை இருக்கும், அது சூட்டை உருவாக்கும். அப்புறம் அது வழியா எப்பவுமே கொஞ்சூண்டு கரண்ட் கசிஞ்சுட்டே இருக்கும். இதெல்லாம் ஒரு இன்ஜினியர் டிசைன் பண்ணும்போது கவனத்துல வச்சுக்க வேண்டிய விஷயங்கள். அப்போதான் அந்த பொருள் நீண்ட நாளைக்கு சரியா வேலை செய்யும்.
சரி, கடைசியா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வியோட முடிக்கலாம். இன்னைக்கு சூப்பர் கெப்பாசிட்டர்ஸ்ங்கிற ஒரு டெக்னாலஜி ரொம்ப வேகமா வளர்ந்துட்டு வருது. இதுங்க பேட்டரியை விட பல மடங்கு வேகமா சார்ஜ் ஏறும். அப்போ எதிர்காலத்துல நம்ம போன்லயும் கார்கள்லயும் பேட்டரிக்கு பதிலா இந்த சூப்பர் கெப்பாசிட்டர்ஸ் வர வாய்ப்பு இருக்கா? என்ன நினைக்கிறீங்க?